இன்னைக்கு நம்ம வந்து 2025 சிம்மராசி என்பர்களுக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். மகா நட்சத்திரம் 4 பாதம் இருக்குது, பூர நட்சத்திரம் 4 பாதம் இருக்குது, உத்தர நட்சத்திரத்தில் முதல் பாதம் இருக்குது. இப்படி இருக்கிறத இந்த சிம்மராசி என்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, நன்னா இருக்கா நன்னா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டோம்னா, மாற்றங்கள் பண்ணும்போது ஒரு வகையில் கவனமாகவும் பார்த்துக்கணும். அதையும் ஒரு சப்ஜெக்ட் சொல்லணும். அடுத்தது தனுசு ராசியை குரு பகவான் பார்க்கிறார். அது சிம்மராசியிலிருந்து பாடமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனோபாவங்கள் அவங்ககிட்ட இருக்கும். தனக்கு இல்லைனாலும் பிறருக்கு கொடுக்கக்கூடிய மனசு இருக்கும். சிம்மராசிக்கு ஈர்ப்பதிகம்.
ஜனவரி மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை காசி யாத்திரை சார் வந்து கூட்டிட்டு போறாங்க. வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த காசி யாத்திரைக்கு சென்று வருமாறு கேட்டுக்கிறேன்.
திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோருமான முகத்தோனை ஆதலால் குப்பும் பிரதம் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்னைக்கு நம்ம வந்து 2025 சிம்மராசி என்பர்களுக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிம்மம் மகா நட்சத்திரம் 4 பாதம் இருக்குது, பூர நட்சத்திரம் 4 பாதம் இருக்குது, உத்தர நட்சத்திரத்தில் முதல் பாதம் இருக்குது. இப்படி இருக்கிறத இந்த சிம்மராசி என்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, நன்னா இருக்கா நன்னா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டோம்னா, சிம்மராசிக்கு குரு பகவான் அற்புதமான பயிற்சிக்காரகனாக மாறுறார். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சிறப்பான ஒரு தன்மைகளை கொண்டவராக இருக்காங்க. ஆனால் 7ஆம் இடத்துல ராகு பகவானும் ஜென்மத்துல கேதுவும் வர்றார். அந்த ஜென்மத்துல கேது ஒரு ஞானத்தை போதிக்கக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். எல்லாம் இருக்கு, என்னமோ இல்லையே அப்படிங்கிற வருத்தத்தை அப்பப்போ கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயம் ஏற்படும். ஆனாலும் குரு பகவானுடைய அனுகிரகம் இருக்கு, அது வந்து பயப்பட வேண்டியது கிடையாது. அஷ்டம சனி, இங்கேதான் முக்கியமான பாயிண்ட் வருது. இந்த அஷ்டம சனி காலம் எப்படி இருக்கு சார்? அஷ்டம சனி வந்துருச்சுன்னா பாதிக்குமா அப்படின்னா, அஷ்டம சனி வந்தால் நமக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் தெரிய வரும். ஓ, வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா, இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, யாரெல்லாம் நல்லவா யாரெல்லாம் கெட்டவா அப்படிங்கிறதெல்லாம் அஷ்டம சனியில ஒரு பாடமாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு அஷ்டம சனி பெருசாக பாதிக்காது. வீடு கட்டுவா, கல்யாணம் பண்ணுவா, இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் ஏற்படும். 100க்கு 99% ஏற்படுறது நான் பார்த்துருக்கேன். திருமணம் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில ஏழரை சனியில ஆகிறதெல்லாம் இருக்கு. அடுத்தது பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இதெல்லாம் அஷ்டம சனியில இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்ப சிம்மராசி அன்பர்களுக்கு கரெக்டா பார்த்தீங்கன்னா 11ல இருக்கக்கூடிய குரு பகவான் அவரிலிருந்து 5ஆம் இடமான துளாராசியை பார்க்கிறார். அது சரியாக சிம்மராசிக்கு 3ஆம் இடம்.
பிரயாணம் பண்ணி சில காரியத்தெல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு. மாற்றங்கள் பண்ணும்போது ஒரு வகையில் கவனமாகவும் பார்த்துக்கணும், அதையும் ஒரு சப்ஜெக்ட் சொல்லணும். அடுத்தது தனுசு ராசியை குரு பகவான் பார்க்கிறார். அது சிம்ம ராசியிலிருந்து 2, 3, 4, 5ஆம் இடம், 5ஆம் இடத்தை காமிக்குது. 5ஆம் இடம்ங்கிறது தனுசு ராசி. இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது சொந்த பந்தம், உற்றார் உறவினர், குழந்தை வரம், திருமண காரியங்கள், குழந்தை வரம் போன்ற விஷயங்கள்லாம் குறிக்கக்கூடியது. இதெல்லாம் நமக்கு குரு பகவானுடைய பார்வை இருந்துருக்கு. அடுத்தது பார்த்துட்டோம்னா 9ஆம் பார்வையாக சரியாக கும்பராசியை பார்க்கிறார். சிம்மராசியிலிருந்து 7ஆம் இடம். எப்படியோ பிறருடைய ஹெல்ப் நமக்கு கிடைச்சிரும். ஒரு பக்கம் கஷ்டம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஏதோ ஒரு ஹெல்ப் கிடைச்சிரும். பிறருடைய ஒரு ஹெல்ப் நமக்கு அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது சிம்மராசி நண்பர்களுக்கு உண்டு. சிம்மத்துக்கு எப்பவுமே ஒரு வைராக்கியம் இருக்கும். எல்லாரும் கஷ்டப்படுத்தி எல்லாரும் தப்பா பேசினாலும் எல்லாரும் இப்படி சொன்னாலும் ஜெயிச்சு காமிக்கிறேங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ஜெயிப்பேன், ஜெயிச்சு காமிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் சிம்மராசி அன்பர்களுக்கு 99%. வைராக்கியம் ஜாஸ்தி. குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். வெளியிலேயே சொல்ல மாட்டா, அப்படியே மனசுக்குள்ள அழுவா, வெளிக்குள்ள ஏதோ நடக்குது சார், பரவாயில்ல சார் அப்படின்னு போகக்கூடிய மனமாக அவர்கள்கிட்ட இருக்கும். யாருக்கு சப்போர்ட் பண்றதுங்கிற ஒரு தடுமாற்றங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு சாதகமாக இதை பண்ணுவோன்ற விஷயத்துல எல்லாத்துக்கும் நீங்கள் ரொம்ப அழகாக பேசி தீர்ப்பீங்க. சிம்மராசி என்பவர்கள்ட்ட யதார்த்தமாகவே இருக்கு. சிம்மத்துக்கு தோக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் எப்பவுமே இருக்கும். ஜெயிச்சுட்டே இருக்கணும் சார், தோக்கக்கூடாது. தோத்தா அதுலேருந்து பாடம் தான், அது தோல்வியாக எடுத்துக்க மாட்டாங்க, பாடமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனோபாவங்கள் அவங்ககிட்ட இருக்கும். தனக்கு இல்லைனாலும் பிறருக்கு கொடுக்கக்கூடிய மனசு இருக்கும். சிம்மராசிக்கு ஈர்ப்பதிகம். பிறர் சீக்கிரமா அவங்ககிட்ட பேசுவா, பழகுவா. நல்ல அது ஒரு பெரிய பெஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்ட ராசியாக சிம்மராசி நண்பர்களுக்கு. சில நேரம் ஆன்மீக ரீதியாக சில பேர் எமோஷ்னலா சீக்கிரம் கனெக்ட் ஆயிடுவா. எமோஷ்னலி சீக்கிரம் கனெக்ட் ஆயிடுவா. ஒருத்தருக்கு கஷ்டம்னா இவா கண்ணுல தண்ணி வந்துடும். பெருசா சார் சிம்மமாச்சு அழுகு, இப்படி டக்குன்னு கண்ணில் தண்ணி வந்துடும். குழந்தை மாதிரி மனசு. இப்படி இருக்கிறவா நிறையா பேர் நம்ம வந்து சிம்மத்தில் பார்க்க முடியாது. சிம்மத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் எதையும் பார்ப்போம் அப்படின்னு அடுத்த நாள் காலையில் சரியாயிருவான். நேற்று பெரிய பிரச்சனையாக இருக்கும், தூங்கி எந்திரிச்சோன்னா அடுத்த நாள் காலையில் சரி கஷ்டம் இருக்க தானே செய்யும் அப்படின்னு. அதுமாதிரி ரொம்ப சென்சிட்டிவாக டவுனாக அப்படியே மனசிறங்களும் சிம்மராசி தான். திருப்பி அடுத்த நாள் தூங்கி எழுந்திரிச்ச அப்புறம் ரெடி ஆகிறதும் சிம்மராசி தான். இதெல்லாம் சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்கள் நம்ம பார்க்க முடியுது. சில விஷயங்கள் நம்ம பேசும்பொழுது கவனமாக பேச வேண்டும். பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இவ என்னன்னா மனசுல தோன்றதை பேசிடுவா இல்லையா, அது பிறருக்கு பாதகம் கொடுக்கறதா சாதகம் கொடுக்கறதான்னு சொல்லிட்டேன் அவளுக்கே தெரியாமல் போயிடும். இது சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். சரி, சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் இடமான ரிஷபராசி, அது சிம்மராசிக்கு 12, 11, 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். இப்போ தொழில் தொடங்குறதுக்கு உண்டான காலகட்டங்கள்ல இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. அதுல சில ஃபெயிலியர்ஸ் இருக்கும், சில சக்சஸ் இருக்கும், ரெண்டுமே சேர்ந்து பார்ப்பாங்க. அடுத்தது சனி பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வை, சிம்மராசிலிருந்து ரெண்டாம் இடம். பண விவகாரங்கள்ல கவனம் தேவை, மற்றவர்கள்ட்ட யதார்த்தமாக கொடுத்துடக்கூடாது. குடும்ப விஷயத்துல மூணாவது மனுஷால நுழைக்கப்படாது, அவ பேச வரக்கூடாது, அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. 10ஆம் இடமாக சனி பகவான் மீனராசியிலிருந்து தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசி 5ஆம் இடம். யதார்த்தமா பேசுவோம், அது தப்பாக மற்றவ எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டதை நம்மளால பார்க்க முடியுது. சிம்மராசி எதையும் ஜெயிச்சு வரக்கூடிய அற்புத தன்மைகளை கொண்டதாக மாறும். அதனால அஷ்டம சனி இருக்காருன்னு சொல்லி ரொம்ப பயப்படவும் வேண்டியது கிடையாது. எதையும் தாங்கும் ஒரு சக்தி அவர்கள்ட்ட இறைவன் தானாக கொடுத்துருவார். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்கு உண்டான அற்புதமான வாய்ப்பு. திருவண்ணாமலை பிரகதீஸ்வரர் ஆலயம், திருநள்ளாறு, நார்த்தில் போய் காஷி, ரிஷிகேஷ், இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற இடங்களுக்கு ஒரு அமைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு தானாகவே ஏற்படும். குரு நல்ல ஸ்தானத்தில் இருக்கங்காட்டி, குருவுடைய அனுகிரகம் நிறையா இருக்கங்காட்டி முடிஞ்சா ஒவ்வொரு வியாழக்கிழமை திருச்செந்தூர் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்றது நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு தொட்டது துலங்கும், நல்லது நடக்கும். ஒரு பக்கம் நம்மளுக்கு குருவுடைய சப்போர்ட் இருக்கு. 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு என்ன சார் பண்ணும்? நம்ம யார்ட்டையாவது நன்னா பேசிடுவோம், அவள் வந்து தப்பாக டக்குன்னு நினைக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது நிறையா இருக்கும். நம்ம நல்லா தான் சொல்லுவோம், அது தப்பாக புரிஞ்சுட்டாலே அப்படின்னு நீங்கள் நினைப்பேல். ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு சிவ வழிபாடு பெரும் பலன்களை தரும் அற்புத வழிபாடாக கூட மாறும் சிம்மராசி அன்பர்கள் 2025. நன்றி, நமஸ்காரங்கள்.
ஜனவரி மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை காசி யாத்திரை சார் வந்து கூட்டிட்டு போறாங்க. வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த காசி யாத்திரைக்கு சென்று வருமாறு கேட்டுக்கிறேன்.